அக்கா, அவர் எப்படி இருக்காரு?
எவரு?
அதான்க்கா, கிருஷ்ணாவை தான் கேக்குறேன்.
அவருக்கு என்ன குறைச்சல், நல்லா தான் இருக்காரு. சரி, நான் வீட்டுக்கு கிளம்ப போறேன், நீ எப்ப வர போற?
அது இன்னும் ஒரு ரெண்டு நாள்க்கா, அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன். அத்தை என் மேல கோவமா இருக்காங்களா?
கோவமா இருக்காங்களாவா? அங்க யாரும் உன்னை தேடுறதே இல்ல, உன்னை பத்தி நினைக்கிறதே இல்ல.
என்னக்கா சொல்ற?
என்னக்கா சொல்றேன்னா, நீ பண்ண வேலை அப்படி. என்ன கேட்டா உன்னால முதல்ல அந்த வீட்டுக்குள்ள விடுவாங்களானே தெரியல.
அக்கா.
என்ன அக்கா, அங்க வச்சு நான் எவ்வளவு சொன்னேன், என் பேச்சு ஏதாவது கேட்டியா? எதையுமே காது கொடுத்து கேட்கறது இல்ல. இங்க வந்துட்டு நல்ல விளையாட்டம் அப்படி படம் போடுறது.
என்னதான் சொல்ல வரக்கா?
என்ன சொல்ல வரேனா, நம்ம மாமியாரை பழி வாங்கணும்னு தானே திட்டம் போட்டு, அதுவும் பெரிய மாஸ்டர் பிளான்.
நானா அத்தையை பழி வாங்கவா?
என்னடி கிண்டலா? நான் சொல்றது அப்படியே திருப்பி சொல்ற.
அக்கா, நானே நடந்ததெல்லாம் மறந்துட்டு அங்க வந்து சந்தோஷமா வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். அதான் ஒரு ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு வரலாமே நினைச்சேன். நீ என்னடானா என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்க.
பின்ன நீ பண்றதுக்கெல்லாம் அவங்க என்னதான் வச்சு செய்யறாங்க. பின்ன உன் மேல கோவப்படாம கொஞ்சம் சொல்றியா? நீ என்னமா கொடுத்து வச்சவ, உன் புருஷன் உன்னையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காரு, அவரையும் சேத்துல ஏமாத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்னதான் வேணும்னு சொன்னா கூட அதை பேசி முடிக்கலாம், அதையும் சொல்ல மாட்டேங்க. அந்த வீட்லயே இருந்துகிட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்துற.
அக்கா, என்ன நினைச்சிட்டு இருக்க என்ன பத்தி? ஆ, என்னதான் பேச வர? உன்னால இந்த அளவுக்கு என்ன பத்தி பேச முடியுமா? நீ என்ன பத்தி இவ்வளவுதான் தெரிஞ்சு வச்சிருக்கியா? இல்ல யாரும் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பேசுறியா? அவர் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, நான் அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு யாருக்கு சொல்லி தெரியணும்னு எந்த அவசியமும் இல்ல. அதே மாதிரி நான் என் புருஷனை விரும்புற ஒரே காரணத்துக்காக எங்க அப்பா அம்மா என்ன அவமானப்பட்டாலும் நான் பாத்துக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியமும் இல்ல.
சரி, நீ இதுக்கு தான் கோவப்படுத, இதுக்கு தான் கோவப்பட்டு இங்க இருக்கேன்னு அங்க எல்லாருக்கும் தெரியுமா?
நான் ஏன் கோவமா இருக்கேன்? என் கோவத்துல நியாயம் இருக்கா இல்லையான்னு அவருக்கும் எனக்கும் தெரிஞ்சா போதும். அப்படியே நான் எதுக்கு அத்தையை பழி வாங்கணும்? அப்படி பழி வாங்கணும்னு நினைச்சா நான் ஏன் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்?
அதை நீ தான் சொல்லணும். நீ நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது. எனக்கே தோணுதுன்னா அவங்களுக்கும் கண்டிப்பா தோணி இருக்கும். சரி, அவங்கள பழி வாங்க நினைக்கலன்னா எதுக்கு அவங்க பிள்ளைகிட்ட சொல்லிட்டு ஒவ்வொரு சொத்தா திரும்ப உன் பேர்ல எழுதி வாங்கிட்டு இருக்க?
என்னக்கா பேசுற? அவரை நான் ஏமாத்த முடியுமா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனு, எத்தனை பேரை டெய்லி பாக்குறாரு. அவரு நான் சொல்லி ஏமாற போறாரு. அவரை யாராவது ஏமாத்தணும்னு நினைச்சா அவங்க தான் ஏமாந்து போவாங்க. ஏன் உனக்கு தெரியாதா? இந்த பாருக்கா, இவ்வளவு நாளும் நீ கூட பிறந்தவளாச்சுன்னு நானும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போறேன். ஆனா நீ என்னடானா உன் இஷ்டத்துக்கு உன் மனசுல தோன்றதெல்லாம் பேசி என்னையும் காயப்படுத்தி எல்லாரையும் காயப்படுத்துற. தயவு செஞ்சு நல்ல மனசோட நேரான வழியில பாக்க பாரு. இல்லைன்னா தயவு செஞ்சு அமைதியா இருக்கா. இப்படி மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து நீயும் கஷ்டப்படாத.
இப்ப என்ன சொல்லிட்டேன்னு உனக்கு இந்த கோவம் வருது? என்ன சொல்லிட்டேன் கேட்க, கூட பிறந்த அக்காவா நடக்கிறது சொல்லக்கூடாதா?
இல்லக்கா ப்ளீஸ். அண்ணி, ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன நீ இந்த நேரத்துக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு வரீங்க? ஒண்ணும் இல்ல, அண்ணி வீட்டு கிளம்புறாங்களா, அதான் அத்தை கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஏன் அம்மா எங்க? அம்மா கொண்டு வந்து கொடுக்க முடியாதாமா?
இல்ல, கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், அதான் கடை வரைக்கும் போயிருக்காங்க.
எப்ப பாரு எங்க அம்மா தான் சின்ன பிள்ளை மாதிரி கடைக்கு வீட்டுக்கு அலையறாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு பேர் வீட்டுல இருக்கீங்க, எதுக்கு இருக்கீங்கன்னே தெரியல.
நான் சொன்னேன் அண்ணி நான் போயிட்டு வரேன்னு. அத்தை தான் கேட்கவே இல்லை, பக்கத்துல தானே இருக்கு, உடனே வந்துடுறேன்னு போயிட்டாங்க.
வந்துட்டியா மீனா? ஆ வந்தாச்சு அத்தை. அத்தை, உங்களுக்காக நான் என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. நான் என்ன சின்ன பிள்ளையா? சரி, தனியாவா வந்த? கூட யாரும் வரல? கூட யாரும் வரலனா யாரு கேக்குறீங்க?
கூட யாரும் வரலனா யாரு கேக்குறீங்க? என்னாச்சுங்க அத்தை? அந்த பக்கம் இந்த பக்கம் மாத்தி மாத்தி யாரை தேடுதீங்க? ஆதி வரலையாமா? வரல அத்தை, நான் எவ்வளவோ சொன்னேன், என் பேச்சு கேட்டாதானே. பெரியவங்க சொல்றாங்க காது கொடுத்து கேட்போன்னு எங்க நினைக்கிறா? நான் சொல்லி சொல்லி பார்த்து டயர்ட் ஆயிட்டு, சரி நீ வந்தாவா வரட்ட போ, எப்ப வரணும்னு தோணுதா போவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓ அத்தை, காலையில இருந்து என்ன தேடுனீங்களா அத்தை? ஆமாம்மா, நீயும் இல்ல அவளும் இல்ல, வீட்டுல வெறிச்சோடி கிடந்த மாதிரி இருந்தது. எப்படா நீ வருவேன்னு இருந்தது. கிருஷ்ணா, நாளை காலையில ஒரு எட்டு மணிக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பா, வெளியே போகணும். எட்டு மணிக்கா? சரிம்மா, எங்க போகணும்? மீனா இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தாப்பா. வரும்போது எப்படியா ஆதி கூட்டிட்டு வந்துருவான்னு நினைச்சேன். ஆனா அவ வரல போல, இன்னும் கோவமா தான் இருக்கலாம். நாளை காலையில நம்ம ரெண்டு பேரும் போய் கூப்பிட்டு வந்துடலாம். இல்லம்மா, அதெல்லாம் வேணாம், எனக்கு வேலை இருக்கு. இப்பதானப்பா சரின்னு சொன்னேன். நான் வரலம்மா, என்னை விட்டுருங்க. சொன்னா கேளுப்பா, ஆதி இல்லாம நீ கஷ்டப்படுறத பார்த்து என்னால அமைதியா இருக்க முடியல. பரவாயில்ல விடு, என் மருமக தானே, போய் கூட்டிட்டு வந்துடலாம். ப்ளீஸ்மா, என்ன நீங்க ஃபோர்ஸ் பண்றீங்க. ஆதிக்கும் நமக்கு என்னப்பா பிரச்சனை? அவங்க அம்மா அப்பா தானே பேசுனாங்க. பெரியவங்க பேச்ச பெரியவங்க பாத்துக்கிறோம். அது எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்க குடும்ப வாழ்க்கையை சீரழிச்சிடாதீங்க. நாளைக்கு ரெடி ஆயிரு, நம்ம போய் அவளை கூட்டிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கம்மா, இந்த வீட்டை விட்டு நான் போக சொல்லல, அவளா தான் போயிருக்கா. அவளா போனவ அவளா வரட்டும், நான் கூப்பிட வரமாட்டேன். ஆனா என் தங்கச்சி நீங்களா கூப்பிட வந்தா தவிர நானா வரமாட்டேன்னு சொல்லிட்டாளே. டேய் என்னடா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன ஈகோ வேண்டி கிடக்கு? அவ கோவமா இருக்கானா சரி இருக்கட்டும் அப்படியே விட முடியுமா? நாளைக்கு காலைல போய் கூட்டிட்டு வந்துடலாம். இது ஏதோ பக்கத்து வீட்டுக்கார மாதிரி தான், சொந்த பொண்டாட்டி கோவப்பட்டு போனா நீ தான் சமாதானப்படுத்தணும். முறைக்கு நீ தான் போய் கூட்டிட்டு வரணும். நீ மாட்டேங்கிறியதா ஒன்னா நான் வரேன். ஃபர்ஸ்ட் உங்களை அவமானப்படுத்தின உங்க வீட்டுக்கு வர நான் விரும்பவே இல்லம்மா. அதுக்கு முன்னாடி எனக்கும் அந்த வீட்டுல அவமானம் நடந்திருக்கு. நான் ஒன்னும் அவளை போக சொல்லல, அவளே தான் போயிருக்கா. அவளே போனவ அவளே வரட்டும். நீயா நானானு போட்டி போட்டுக்கிட்டு கிடந்தா எப்படா வாழ போறீங்க ஒழுங்கா? ஒண்ணுக்கு மூணு ஜோடி இருக்கீங்க. நாங்களும் பேரம்பேத்தி வரும்னு காத்துக்கிட்டு கிடக்கோம். ஆள் ஆளுக்கு சண்டை போடுறீங்க, எப்ப பாரு வீட்டுல சண்டையா தான் இருக்கு. சரி விடு, நீயா நானானு போட்டி போட்டா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. நான் வரமாட்டேமா, சாரிமா. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் கூப்பிட போய் தானே ஆகணும். அவளுக்கு பிடிசாதனை அதிகம், நீயாவது விட்டு கொடுத்து போ.
சுப்புலட்சுமி, உனக்கு கொஞ்சமாட்டு கூறு இருக்கா?
என்ன சித்த?
நீ வேண்டாம் மாவும் வேண்டாம்னு அந்த ஆட்டம் ஆடுகாலி மாதிரி ஆடிட்டு போயிருக்கா. அவளை பத்தி எதுக்கு உன் பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? எல்லாம் சரியா வருதான்னு பாரு. சரியா வரலையா அவளை அறுத்து விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ற வழியை பாரு.
அத்தை என்ன பேசுறீங்க? ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க அத்தை, வாழ்க்கை என்ன ஆகுறது? புருஷன் முன்னாடினா சண்டை வரதான் செய்யும்.
அது சரி, நீ இப்படி இருக்கிறதுனாலதான் அவ உன் மகனை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறா.
அத்தை, பாட்டி சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அவளை எவ்வளவு நாள் தான் நம்ம தாங்க தாங்க தாங்குறது? தாங்க தாங்க தலைக்கு மேல ஏறி உட்காருறா. நம்ம அன்பா இருந்தா அவ திருந்தணும், அவ எங்க திருந்துறா? நம்ம கெஞ்ச கெஞ்ச அவளுக்கு நல்ல கொழு கொழுன்னு இருக்கும் போல. நான் கூட வீட்டுக்கு வா, அத்தை உன்னை நினைச்சு வருத்தப்படுதாங்கன்னு சொன்னேன். அவ இப்பெல்லாம் நான் வர முடியாது, அவங்களே வந்து என்ன கூப்பிடணும், அவங்க மட்டும் இல்ல வீட்டுல இருக்கிற எல்லாரும் வந்து கூப்பிட்டாதான் வருவேன்னு சொல்லிட்டா. அப்படியா சொன்னா? ஆமா அத்தை, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? இந்த பாரு மீனா, சொல்றேன் தப்பா நினைக்காத. அவ உன் தங்கச்சி தானே. இப்போ உனக்கும் உன் புருஷனுக்கும் தான் ஆயிரம் தடவை சண்டை வருது. ரெண்டு பேருக்கும் ஒரு பொருத்தம் கிடையாது. நீ அவனை பாடா படுத்தி எடுக்கிற, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் உன்னை வேண்டான்னு தள்ளி வச்சுட்டு என் மூத்த பிள்ளை கல்யாணம் பண்ணணும்னு என்னைக்கான யோசிச்சிருக்கனா?
கிளவிய டம்மி நினைச்சோம், டம்மி நினைச்சா இது நம்ம வாழ்க்கையே அமுக்கி போட்டு உங்களுக்கு. என்ன ஆடு வாய பழக்கிற? சண்டை சச்சரவு இல்லாத புருஷன் முன்னாடி ஊர்ல எங்கேயா பாத்திருக்கியா நீ? அத்தை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பாரு மீனா, வர வர எனக்கு உன் பேச்செல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, பார்த்து பத்திரமா இருந்துக்க. அத்தை, உங்களை எதிர்த்து பேசுறதா நினைக்காதீங்க. என் புள்ள நான் போய் அவளை கூட்டிட்டு வரமாட்டேன்னு தான் சொன்னான் தவிர அவ எனக்கு வேண்டான்னு சொல்லவே இல்லை. அவனுக்கு உசுறு அவதான், அவ வந்தாதான் அவன் சந்தோஷமா இருப்பான்.
நீ என்ன பேசுற சுப்புலட்சுமி? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நீயும் உன் பிள்ளையும் அந்த வீட்டுல போய் அவளை கூப்பிட போனா நல்லாவா இருக்கும்?
என்ன பண்றது அத்தை, நான் என்ன பத்தி மட்டும் யோசிக்க முடியாதுல்ல, என் புள்ளைய பத்தி யோசிக்கணும்ல. என் புள்ளையோட சந்தோஷத்துக்கு முன்னாடி வேற எதுவுமே எனக்கு பெருசு இல்ல அத்தை.
சுப்பு, உனக்கு தான் ஒன்னும் புரியல. நான் சொல்றத நீ எப்படி எடுத்துக்க போறது எனக்கு தெரியல. இருந்தாலும் ஒரு வயசானவா, இந்த குடும்பத்துல இருக்கிற மூத்தவான்னு உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன். உன் பிள்ளைய பாத்தியா, உன் பிள்ளை பாத்தியா ஒரு ரெண்டு வாரமா எப்படி நிம்மதி இல்லாம சுத்துதானு உன் கண்ணை வச்சு நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க. நல்லா யோசிச்சு பாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி உன் மவன் ஒரு நாள் இப்படி இருந்திருப்பானா? கல்யாணத்துல அவ பின்னாடி சுத்த ஆரம்பிச்சதுல ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட நிம்மதி இல்ல. யாரால யாரால உன் பிள்ளை இப்படி இருக்கான்? நல்லா உன் கண்ணை திறந்து பாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் இப்படி இருந்திருப்பானா? நீ என்னைக்கா பாத்திருந்தேன்னு சொல்லு. இல்ல அத்தை, கல்யாணத்துக்கு முந்தி இப்படிதான் இருந்தா அப்படின்னு சொல்லு.
என் மாமியா கிழவி நான் சொன்னா மட்டும் ஏதாவது சொல்ல வந்துருவா. இப்ப பாரு, அந்த பாட்டி நான் சொல்றதோட பத்து மடங்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா வாயை மூடிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் எதுவுமே சொல்றவங்க சொன்னா கேக்குறவங்க கேட்பாங்க. சரித்த, நான் சொன்னதுக்கு தான் பதிலுக்கு பதில் ஏதோ சொல்லிட்டியே. அதான் பாட்டி கேட்காங்கல்ல, அவங்ககிட்டயாவது ஆமா உண்டுனா உண்டு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுங்க. ஒருவேளை பாட்டி பேசுறதும் சரியில்லையோ? சரியில்லைன்னா பாட்டிக்கிட்டே சொல்லிருங்க, ஏன்ட மட்டும் சொன்னீங்களா?
சொல்லு சுப்பு, அத்தை ஏதாவது தப்பா சொல்லுதனா?
இல்ல அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என் புள்ள இப்படி இருக்கல. சரி அத்தை, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம். எல்லாரும் கோவத்துல இருக்கோம். இப்ப என்ன பேசினாலும் அது தப்பா போயிடும், காரியம் கெட்டு போயிடும்.
எல்லாம் சரியா போனா ஏதாவது பேசினா கெட்டு போயிரும், சண்டையாயிரும் யோசிக்கலாம். இங்க எங்க எல்லாம் தப்பா தானே போய்கிட்டு இருக்கு. இதுல என்ன பேசினா என்ன, என்ன நடந்தா என்ன?
அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னா, அத்தை எனக்கு தலைவலிக்குது, கொஞ்ச நேரம் என் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நீங்க உங்க ரூம்க்கு போங்க, அப்புறமா பார்க்கலாம்.
இல்ல சுப்புலட்சுமி, அதாகப்பட்டது.
இல்ல இல்ல, அப்புறமா பேசலாம் அத்தை, ரொம்ப தலைவலிக்குது.
முத்து, உனக்கு பிடிச்ச கொத்த பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். நீயும் அதையும் சூடா சாப்பிடுங்க.
சரி வாங்க சாப்பிட போலாம்.
இல்ல முத்து, நான் கடையிலே சாப்பிட்டேன். உங்க ரெண்டு பேருக்காக சூடா வாங்கிட்டு வந்திருக்கேன். சீக்கிரமா சாப்பிடுங்க, ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க.
சரிங்க. ஏங்க ஆதி நாளைக்கு அவங்க வீட்டு கிளம்புறா.
எதுக்கு? கொஞ்ச நாள் இங்க இருக்கட்டுமே.
ஏங்க என்னாச்சு?
இல்ல கொஞ்சம் வேலை வேலை நனைஞ்சிட்டேன். அவளுக்கு என்ன வேணும் எது வேணும் ஒண்ணும் கேட்கல. கொஞ்சம் கடை கடை கூட்டு போய் அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அப்புறம் போய் வீட்டுல அனுப்பிட்டு வரேன்.
இல்லண்ணா, நான் நாளைக்கு காலையில கிளம்புறேன். ஏற்கனவே இங்க வந்து ரெண்டு வாரம் ஆகுது. ஆமாங்க, எனக்கு அதான் சரியா படுது. ரெண்டு வாரம் முடிய போகுது. இதுக்கே எங்க அண்ணன் என்ன பேச்சு பேசுவாரோ. கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாங்க.
இருந்தது இருந்துட்டா, நாளைக்கு ஒரு நாள் தானே, அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நானும் ஆதிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க ஒரு தடவை பாத்துருங்க. அதுல எது இல்லைன்னா நம்ம அடுத்த வாரம் வேணா நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இப்ப நாளைக்கு அவ வீட்டுக்கு போட்டுங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது. ஏற்கனவே அங்க எல்லாரும் கோவத்துல இருப்பாங்க. இதுக்கப்புறமும் அவங்க போகலன்னு வச்சுக்கோங்க, அதுவே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும். பின்ன எல்லா பிரச்சனையும் ஒத்தியில சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆளாளுக்கு ஒவ்வொரு கதை கட்டியிருப்பாங்க. கிளம்பட்டுங்க.
சரி ஆதி, வா சாப்பிட போலாம். ஆ சரிங்க நீ. அம்மா நான் முத்து பேசுறேம்மா.
சொல்லு முத்து.
அம்மா ஆதி நாளை காலையில் அங்க வராம்மா. அம்மா உன்கிட்ட தாம்மா, நாளைக்கு சின்ன அண்ணி அங்க வராங்கன்னு சொன்னேன்.
ஆ சரி.
என்னம்மா எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்ற, உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
என்ன உங்க சின்ன அண்ணி அவார்டு வாங்கிட்டு வராளா சந்தோஷப்படுறதுக்கு? அவளே எங்ககிட்ட சண்டை போட்டு ரெண்டு வாரமா உங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்கா. அவ வரானோட வானத்துக்கு பூமிக்கு குதிக்கணுமா இப்ப?
அம்மா கோவப்படாதம்மா.
கோவப்படாம என்னடி பண்ண சொல்ற? இங்க உங்க அண்ணன் எப்படி இருக்கான் தெரியுமா? ஒரு அம்மாவா இவன் இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்த பாருமுத்து, அவ அவங்க அம்மா அப்பாக்கு மவளா வருவாளோ இல்ல எனக்கு மருமவளா வருவாளோ எனக்கு தெரியாது. ஆனா நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். அத்தை சொன்ன மாதிரி இவ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும். இவ வந்ததுக்கு அப்புறம் தான் என் மாமன் வருத்தப்படுதான். அவன் சோகமா சுத்துதான், சாப்பிட மாட்டேக்கான், இருக்க மாட்டேக்கான், சிரிக்க மாட்டேக்கான். எனக்கு பார்க்கவே சங்கடமா இருக்கு. இதெல்லாம் இப்ப நான் சொன்னா உங்களுக்கு புரியாது. உங்களுக்குன்னு ஒரு பிள்ளை வந்து அந்த பிள்ளைக்கு ஏதாவது கஷ்டம் வரும்ல, அப்பதான் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு புரியும்.
அம்மா எதுக்குமா வராத குழந்தைங்களுக்கு சாப விடுற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
சாப உடலடி வராத பிள்ளைங்களை சொல்லும் போதே உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதே. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களை வளர்த்திருப்பேன். இந்த பாடு படுத்துறா உன் நாத்தனாரு. இந்த பாருமுத்து, நான் சொல்றது உங்க யாருக்கும் புரியாது. யாருக்கும் புரியாதுன்னு உனக்கே புரியலன்னா மத்தவங்களுக்கு எப்படி புரியும்? இந்த ஆதி கூட வச்சுக்கிட்டு என் பிள்ளை நிம்மதியா இருப்பான்னு எனக்கு தோணவே இல்லை.
மா என்னம்மா பேசுற நீ?
நடக்கிறத தாண்டி பேசுற. எனக்கு என் புள்ள சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான்.
இப்ப என்னம்மா சொல்ல வர?
என் மகன் கிருஷ்ணாவுக்கு உன் நாத்தனார் ஆதி பொருத்தம் இல்லைன்னு சொல்ல வரேன்.
உனக்கே இது நியாயமா இருக்காமா? பாரு, உனக்கே சொல்ல வரல. நீ சொல்றது தப்புன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுமா. யாருக்கு யார் பொருத்தம், யாருக்கு யார் சரி, அதெல்லாம் யோசிக்கக்கூடிய காலமெல்லாம் கடந்து போச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு குடும்பம்.
ஆமாண்டி, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான். ஆனா நான் கட்டி வைக்கலையே. கிருஷ்ணாவும் ஆதியும் லவ் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதுனால அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உன்கிட்டயோ என்கிட்டயோ நம்ம குடும்பத்திலயோ வந்துட்டு நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு பெர்மிஷன் கேட்டாவளா? நாங்க கல்யாணம் பண்ணிக்க போறோம் தான் சொன்னாங்களே தவிர நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்கல. நான் என் பிள்ளைக்கு ஒரு மருமக பார்த்திருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்திருக்கே மாட்டேன்.
அம்மா இவ்வளவு தெளிவா இருக்கிற நீ கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிருக்க வேண்டியதானம்மா?
எனக்கு எப்படி தெரியும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு?
எனக்கு என்ன தோணுதுனாமா, நீ தேவையில்லாத மண்டையில போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க. அவங்க ரெண்டே சின்ன பிள்ளைலாமா, பெரிய ஆளுக்க சண்டை போட்டா போடுறாங்க, அடுத்து அவங்களே சமாதானம் ஆயிப்பாங்கம்மா. நீ உன் தலையை உள்ள கொடுத்து நீ குழம்பி உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத.
நான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள போகணும்னு நினைக்கவே இல்லடி. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா எதெல்லாம் நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. எனக்கு என்ன தோணுதுன்னா ஒரு குழந்தை குட்டின்னு வர்றதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறது நல்லதுன்னு தோணுது.
ஏம்மா இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேனா முத்து, இப்போ ஒண்ணு கெட்டு போல முத்து. ரெண்டு பேருக்கும் வயசு இருக்கு. இப்பவே பிடிக்கலன்னு தெரிஞ்சிட்டுனா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணோ பையனோ பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்றதுதான் நல்லது.
அம்மா அண்ணிய பிரிஞ்சா அண்ணன் சந்தோஷமாவே இருக்க மாட்டான்.
இப்ப மட்டும் அவ கூட சந்தோஷமா இருக்கானா? உனக்கு தெரியாது முத்து, நீ ஊர்ல இல்ல. ஊர்ல இல்லங்கிறத விட எங்க வீட்டுல என்ன நடக்குன்னு இங்க இருந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். மீனா கூட நிறைய தடவை சொல்லுதானா பாத்துக்க. ஏன் எதுக்கு எடுத்தாலும் போய் பொருட்டு சண்டை, வீட்டுல மனுஷன் இருக்க முடியல.
ஏமா அப்படி எல்லாம் பேசுற? ஏன் உனக்கு தெரியாம ஏதாவது பண்ணிட்டாங்களா?
என்னடி தெரியாத மாதிரி கேக்குற? எனக்கு தெரியாம ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு கேக்குற? உன் வீட்டுல இருக்கிறவங்க சொன்னாங்களா சொல்லலையா? உங்க அண்ணன் உங்க அண்ணி பேர்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் எழுதி வச்சு அவ இங்க வந்து சண்டை போட்டு எப்படி சொல்லாம இருப்பாங்க? நீ தான் அந்த வீட்டோட செல்ல மருமகளாச்சே, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் தண்ணியே குடிப்பாங்க.
அம்மா நீ என்ன சொல்ற?
என்ன சொல்றேனா? அப்ப உனக்கு ஒண்ணும் தெரியாதா? சரியா போச்சு. இங்க என்ன ஏமாத்துறாங்க, அங்க உன்ன ஏமாத்துறாங்க. சரி அதுதான் முடிஞ்சு போச்சுன்னா அதோட விடல உன் நாத்தனாரு எங்க இருந்தோ கோடிக்கணக்கான ரூபாயை கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிட்டா. வாங்க மாட்டேன்னு சொல்ல சொல்ல நீ வாங்கிதான் தீரணும்னு என் கையில வச்சுட்டு போயிட்டா. எதை வித்தாலோ எங்க கடன் வாங்கினாலோ.
என்னம்மா சொல்ற? நீ சொல்றதுல உண்மையா?
உண்மை இல்லாம பொய்யா?
சரிம்மா, நீ சொல்ற மாதிரி வச்சுக்கிட்டா கூட அண்ணி திரும்ப அந்த பைசா கொடுத்துட்டாங்களம்மா, இன்னும் உனக்கு என்ன பிரச்சனை?
என்னடி அந்த வீட்டுக்கு போனோன்னு நீயும் மாறிட்டியா? பணம் யாருக்கு வேணும்? எங்க கிட்ட இல்லாத பணமா? பணத்துக்கு யார் கேட்டா? அவகிட்ட இந்த பணத்தை திரும்ப கொண்டு போன்னு சொல்ல சொல்ல என்கிட்ட வச்சுட்டு போயிட்டாடி. உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? ஆதி, உன் வீட்டுக்கு எப்ப போற?
என்னம்மா தங்கச்சியை பத்தி என்ன கேள்வி கேட்டுப்புட்ட? ஆதி, நீ எதுவும் தப்பா நினைக்காதம்மா. அம்மா ஏதோ வாய் தவறி கேட்காங்க. இதான் உன் வீடு. அம்மா, தங்கச்சி அப்படி பேசாத. அவளுக்கு தான் முதல்ல இந்த வீடு, அதுக்கப்புறம் தான் எங்க எல்லாருக்கும்.
குமாரு, கொஞ்ச நேரம் சும்மா இரு. சொல்லுமா, எப்ப உன் மாமியார் வீட்டுக்கு போப் போற? வந்தாச்சு, ரெண்டு வாரம் இருந்தாச்சு. சரி, அடுத்து உன் வீட்டுக்கு கிளம்பணும்லாமா?
அம்மா, அண்ணா நீ கூட இருந்து எத்தனை வருஷம் ஆகுதுமா? நீ கூட தான் இப்பதான் என்கிட்ட நல்லாவே பேச ஆரம்பிச்சிருக்க. எனக்கு இங்கேருந்து போக மனசே இல்லம்மா. இந்த சண்டை நடந்தது கூட ஒரு சாக்கா வச்சுட்டு தான் இங்க இருக்கனே தவிர எனக்கு அவங்க மேல கோவம் எல்லாம் இல்லம்மா.
இங்க பாரு, இங்க நீ இவங்க மேல இருக்கிற பாசம் எங்க மேல இருக்கிற பாசத்துல இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும். நீ இங்க சந்தோஷமா இருக்க, அங்க உன் மாமியார் வீட்டுல அப்படியா இருப்பாங்க. ஆள் ஆளுக்கு அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் கற்பனை பண்ணி மனசுக்குள்ள பகையை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க எவ்வளவு தூரம் இருக்கியோ அவ்வளவு தூரம் உனக்கு கெடுதல் தான். அங்க போய் எல்லாத்தையும் நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நல்லா இருந்த உறவை கெடுத்தள்ளி வச்சிருக்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணணும். இங்கே இருந்தா எப்படி சரி பண்ணுவ?
அதெல்லாம் சரியாயிடுமா. ஆதி, இங்க வந்தியே, வந்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணன் கிட்ட ஏதாவது பேசுனியா? எங்க அண்ணன் ஃபோன் பண்ணாரா? இல்ல நீ அப்ப நீ போன்லயாவது பேசியிருக்கணும்ல. நான் வந்து கொஞ்ச நாள் கோவத்துல இருந்தேன்ல, அதான் பேசவே இல்ல. நான் அங்க போய் பேசிக்கிறேன். நீ எங்க போயிட போறாரு?
இந்த பாருமா, அம்மா இங்க இருந்து துரத்துறாளே நினைக்காத. நீ நல்லா சந்தோஷமா உன் புருஷன் கூட வாழணும். அதுக்காக தான் சொல்றேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கிளம்பு.
அம்மா, நீ மறுபடியும் என் மாமியாருக்காக என்கிட்ட பேசாம இருந்துட மாட்டியே?
அதெல்லாம் இல்ல, யாருக்காகவும் இனிமே உங்ககிட்ட பேசாமலாம் இருக்க மாட்டேன்.
சரி ஆதி, முதல்ல நீ அண்ணன்ட்ட போய் ஃபோன் பண்ணி பேசு. எப்ப கிளம்ப போற? நான் சொன்னேன்ல நீ நாளை காலையில போக போறேன்.
மாப்பிளைக்கு போன் போட்டு பேச சொல்லு, வந்து உன்னை கூட்டிட்டு போக சொல்லு. அங்க போனா யார் யார் என்னன்னு சொல்லுவாங்களோ. மாப்பிள்ளை கூட போனா ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
சரிம்மா, நான் இப்பவே பேசுறேன். ஹலோ,
ஹலோ,
ஏங்க நான் தான் ஆதி பேசுறேன்.
என்னடி லேண்ட்லைன் நம்பர் கூப்பிட்டுருக்க?
உங்க மொபைல் நம்பர் கூப்பிட்டா நீங்க அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறீங்க.
நான் எதுக்கு அட்டன் பண்ணணும்?
ஏங்க?
என்ன எதுக்குடி எனக்கு கூப்பிட்ட?
ஒண்ணும் இல்ல, நாளை காலையில நம்ம வீட்டுக்கு வர போறேன்.
அது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்றது? நீங்க தானே என் புருஷன்.
ஓ, நான் தான் உன் புருஷன்னு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருதா? மேடம் இவ்வளவு நாளும் கோமால இருந்தீங்களோ?
ஏங்க இப்ப என்ன, நான் நாளைக்கு வரேன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா?
என்கிட்ட சொல்லிட்டு அடி போனேன்.
இப்ப என்னங்க சொல்ல வரீங்க? நான் நாளை காலைல ஒரு எட்டு மணிக்கு அங்க வரலான்னு இருக்கேன்.
அதை ஏண்டி என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
இல்ல, எட்டு மணிக்கு அங்க வரணும்னா முன்னாடியே சொன்னா தானே நீங்க ஆபீஸ் போகாம என்ன கூப்பிட வருவீங்க.
செருப்பு பிஞ்சிடும், அடிக்கிற அடியில பல்லு முப்பத்தி ரெண்டு உதிர்ந்துரும் பாத்துக்க. என்னடி என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? கேன மாதிரி இருக்கா? உன் இஷ்டத்துக்கு போவ, உன் இஷ்டத்துக்கு வரணும், நான் வேலைக்கார மாதிரி உன்னை கூப்பிட வரணும், அப்படித்தானே?
ஏங்க
என்ன நோங்க, நீ விரும்பினா வர்றதுக்கும் விரும்பலனா போறதுக்கும் இது என்ன சத்திரமா?
இப்ப நாங்க வர்றதா வேண்டாமா?
என்னவோ எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு பண்ற மாதிரி சொல்ற. எப்பவும் நீ உன் இஷ்டப்படி செய்வ. இப்ப மட்டும் என்ன வரட்டுமா வேண்டாமான்னு? ஆனா உன்னடி என் லைஃப்லயே அதிகமா லவ் பண்ணதும் ஒண்ணுதான், அதிகமா வெறுத்ததும் ஒண்ணுதான்.
ஏங்க உனக்காக அது பண்ணுவேன் இது பண்ணுவேன், ஆகாயத்தை வெளில வளைப்பேன், அம்போ எம்போன்னு என்னென்னமோ டைலாக் பேசுனீங்க. ஆனா ரெண்டு பேரும் எங்க அம்மா வீட்டுல இருந்தானே எல்லாம் மாறி போச்சா? என் மேல இருக்கிற பாசம் அவ்வளவுதானாங்க.
இந்த பாருடி, இந்த மாதிரி நிறைய நாடகத்தை பார்த்தாச்சு. மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிடாத சரியா? உன் நடிப்பை பாக்கிறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. லேண்ட்லைன் கால் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. முக்கியமான ஆபீஸ் கால்ஸ் வரும், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏங்க நான்
மூடிட்டு வையின்னு சொன்னேன்.
என்னாச்சு நீ தூங்கலையா? அதை நான் கேட்கணும். தூங்கலான்னு போனேன், உன் ரூம்ல லைட் எரியுதே, இன்னும் தூங்கலையான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். என்னாச்சு முகம்லாம் வாடி கிடக்கு? ஒன்னும் இல்ல நீ நாளை காலையில கிளம்புறல்ல? இல்ல நீ ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமா போலாமான்னு யோசிக்கிறேன். ஏன் என்னாச்சு? இல்ல நீ இங்கேருந்து போக மனசே இல்ல, அதான். ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு கிளம்புற வழியா பாரு. ஏன் அண்ணி உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையா? அடி வாங்குவ, யார் சொன்னா நீ இருக்கிறது பிடிக்கலன்னு? சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா? கேளுங்க நீ. உனக்கு இங்க ரெண்டு நாள் இருக்கணும்னு ஆசையா, இல்ல எங்க அண்ணன் வந்து கூட்டிட்டு போகணும்னு ஆசையா? இல்ல நீ, அது அவர் வந்து எனக்கு நடந்த எல்லாமே தெரியும் ஆதி. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன் நாளைக்கு நீ வீட்டுக்கு போவேன்னு. அப்ப அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அண்ணி அது வந்து அம்மா தான். எனக்கு புரியுது, அத்தை என்கிட்ட சொல்ல வேணாம் நினைச்சிருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். நான் அதை பத்தி எல்லாம் உன்கிட்ட கேட்க போறதில்ல. அண்ணன் வந்துதான் நீ போகணும்னா அவன் வரவே மாட்டான். என்ன நீ சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சு நடந்த பிரச்சனையில அவன் மேல எந்த தப்பும் இல்ல. நீ அங்கேருந்து இங்க வந்திருக்கவே கூடாது. பணத்தை கொடுத்தது கூட தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீ எதுக்கு இங்க வரணும்? கொடுத்துட்டு அங்க ஒரு ரூமுக்கு போயிருந்திருக்கணும். ஆமா அண்ணி, நானும் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன். அப்புறம் எதுக்கு இங்க வந்த? அது பாட்டி அத்தை அக்கான்னு மூணு பேரும் ஏதேதோ பேசிட்டு இருந்தாங்க. என்னால அங்க இருக்கவே முடியல. அந்த இடமும் ஒரு மாதிரி அந்நியமா தோண ஆரம்பிச்சிடுச்சு. நான் வெளியே வரப்ப அத்தை இல்ல அக்கா யாராவது கூப்பிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா யாருமே கூப்பிடல. அதான் இன்னும் அவமானமா போச்சு. நம்ம வீட்டுக்கு நேரா வந்துட்டேன். இதுல சங்கடப்பட்டதுக்கும் அவமானப்பட்டதுக்கும் என்ன இருக்கு? அது உன்னோட வீடு, அவங்க இருன்னு சொல்றதுக்குன்னு எந்த அவசியமும் இல்லையே. உன் வீட்டுல நீ இருக்க வேண்டியதானே? இதுக்கப்புறமும் எங்க அண்ணன் வந்து கூட்டிட்டு போய் தான் நீ அங்க போகணும்னா எங்க அண்ணன் வரவே மாட்டான். அது நடக்கவும் நடக்காது. ஆமா நீ, அதுவும் தெரிஞ்சிடுச்சு. நீங்க சொல்ற மாதிரி தான். இந்த பாராதி, ஏற்கனவே நீங்க அண்ணனை விட்டு வந்து ரெண்டு வாரம் ஆகுது. அவன் பயங்கர கோவத்துல இருப்பான். அவனுக்கு ஒரு தடவை கோவம் வந்தது, அதை குறைக்கிறதுக்கு என்ன செஞ்சாலும் முடியாது. நீ போய் என்ன பண்ண போறியோ? இதுக்கப்புறமும் இங்கே இருந்த அப்புறம் உன் லைஃப் அவ்வளவுதான், பாத்துக்க. நீ நாளைக்கு உடனே கிளம்பு. அங்க போய் ஏதாவது ஒரு வாரம் அண்ணன் ஏதாவது பேசுவான், காத்துலே வாங்கிக்காத. அந்த காத்துல வாங்கி இந்த காத்துல விட்டுரு. மனசு கொண்டு போனாதான் வலிக்கும், புரியுதா? உன் புருஷன் தானே, பேசினா பேசுறாருன்னு விட்டுரு, அப்பதான் வலிக்காது.